நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம், நான் மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அரசியல் விமர்சகர்கள், அரசியலை பின்தொடரக்கூடிய மக்கள்கள் யாருமே ஒரு எதிர்பார்க்காத விஷயம் நடந்திருக்கு. எஸ், அதிமுகவை சார்ந்த செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை நேற்றுக்கு வந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்தோடனே செங்கோட்டையன் அவர்கள் கண்டிப்பா அடுத்து திமுக கூட தான் ஜாயின் பண்ண போறாரு, இல்லாட்டினா வந்து தவெக கூட வந்து ஜாயின் பண்ண போறாருன்னு சொல்லி நிறைய உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வந்து வெளிவந்துச்சு. ஆனா வந்துகிட்டு கிட்டத்தட்ட ராத்திரியே வந்து செங்கோட்டையன் அவர்கள் தவெக தலைவர் விஜய் அவர்கள் போய் இரண்டரை மணி நேரம் சந்திச்சிருக்காரு. இல்ல ஏன் வந்து திமுக கூட வந்து ஜாயின் பண்ண போறான்னு சொல்லி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா, அதாவது திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ சேகர் பாபு இருக்காரு இல்லையா, அவரும் செங்கோட்டையனும் வந்துகிட்டு சந்திச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போச்சு. அவங்க சந்திச்சிருக்காங்க. இந்த பக்கம் தவெக தலைவர் விஜய் அவர்களோட ரெண்டரை மணி நேரம் சந்திச்சிருக்காங்க. அதாவது ஒரு கட்சியோட தலைவரோட சந்திக்கிறது முக்கியமான சந்திப்பா, இல்ல ஒரு கட்சியோட எம்எல்ஏ கூட சந்திக்கிறது முக்கியமான சந்திப்பான்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கட்சியோட தலைவர்கிட்ட சந்திக்கிறது தான் முக்கியமான சந்திப்பா. அந்த அடிப்படையில பாக்குறப்ப விஜய் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் ரெண்டு பேரும் சந்திச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு கண்டிப்பா வந்துகிட்டு செங்கோட்டையன் அவர்கள் தவெக தான் வந்துகிட்டு தன்னுடைய ஆதரவாளர்கள் முன்னிலை வந்து சேர போறாரு, ஆதரவாளர்கள் சேர்த்துட்டு வந்து தவெக இணைய போறாருங்கிற விஷயம் கன்ஃபார்ம் கிட்டத்தட்ட பண்ணிட்டாங்க. ஆனா சேகர் பாபுகிட்ட பேசுறதை வச்சுக்கிட்டு யாருமே சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா, ஒரு கட்சியோட தலைவரே வந்து பேசியிருக்காரு இங்க விஜய் அவர்கள், அங்க கட்சியை சார்ந்த எம்எல்ஏ தான் வந்து பேசியிருக்காங்க. ஆனா இங்க ஒரு விஷயம் நோட் பண்ண வேண்டியது இருக்குங்க. அதாவது ஐம்பது ஆண்டுகால அனுபவம் உள்ள செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுக்கு வந்துட்டார் வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்துட்டு இந்த தவெக கட்சி இன்னும் அடுத்த ஒரு பரிணாமத்துக்கு தான், அடுத்த ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் போகும். ஏன் சொல்றேன்னா, அதாவது ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர்களுக்கு சிறந்த திட்டங்களை வகுத்து கொடுத்த செங்கோட்டையன் இங்க வர்றப்ப அவருடைய சீனியாரிட்டி வந்து தவெகவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ளதா, இன்னமும் திமுகவை எதிர்த்து போராடுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வலுவான ஒரு கட்சியா தவெக அமைய போறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா திமுக கொஞ்சம் இதை பத்தி ரொம்ப கொஞ்சம் ரொம்பவே யோசிப்பாங்க. எப்பயும் விஜய் சொல்ற மாதிரி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழக சட்டமன்ற தேர்தல் ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகே, ஒன்று டிவிகே இல்லை டிஎம்கே, இப்படித்தான். ஏன்னா ஏடிஎம்கேல உள்ள ரொம்ப பிரச்சனை நிலவிக்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கப்ப ஒவ்வொருத்தராக கொண்டு வந்து வேற வேற கட்சியில் இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றிய தகவல் தான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். மீண்டும் ஒரு தகவலுடன்.